அனைவருக்கும் வணக்கம். அரசினர் மேல்நிலைப்பள்ளி, SURANUR, திருவாரூர் மாவட்டம். தலைப்பு: smart stick for blind. பார்வை இல்லாதவர்களுக்கு பயன்படும் விதமாக அவர்கள் சாலையில் செல்லும் விதம் போது எந்த ஒரு விபத்தும் ஏற்படாமல் தடுப்பதற்கு இந்த கருவி நாங்கள் கண்டுபிடித்திருக்கோம். பிரச்சனைக்கான காரணம்: பார்வை இழந்தவர்கள் சாதாரண மனிதர்கள் போல் செயல்பட முடியாது. இக்கருவி இருப்பதனால் அவர்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிரச்சனைக்கான விளைவுகள்: பார்வை இழந்தவர்கள் சாலையை கடப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். சாலையை கடந்து செல்லும்போது எதிர்பாராத விதமாக நிறைய விபத்துகள் ஏற்படுத்துகின்றன. பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் பார்வை இழந்தவர்கள். ஆய்வு: சென்சார் பார்வையற்றவர்கள் பயன்படும் கைத்தடியில் சென்சாரை வைக்கவும். அவர்கள் பொது இடங்களில் செல்லும் பொழுது ஏதேனும் ஆபத்து நேரிடும் பொழுது சென்சார் வைப்பதன் மூலம் இது ஒலி எழுப்பும். இதை அவர்கள் எச்சரிக்கையாக எடுத்து பாதுகாப்பாக இருப்பார்கள். பலன்: இதனால் பார்வையற்றவர்கள் பாதுகாப்பாக எங்கும் செல்வார்கள். நன்றி.